நாளைக்கான வீடியோவில் வந்து என்ன நடக்குது அப்படின்னு பார்ப்போம். வீடியோ வந்து சூப்பராக இருந்துச்சு அப்படின்னு தாங்க சொல்லணும். அதை பார்க்குறதுக்குமே நம்ம சேனலை மட்டும் லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் மட்டும் பண்ணிடுங்க. ஃபஸ்ட்டு எடுத்தோடனே ஆதி பாரதி காரில் போய்கிட்டு இருக்கும்போது அந்த இடையில நிப்பாட்டி ஐஸ்கிரீம் சாப்பிட்றாங்களே அந்த சீன்லேருந்து ஆரம்பிக்குது. நம்ம முரண்டு பிடிச்சிட்டு உட்காந்துருக்காங்க. நம்ம பாரதி வந்து ஐஸ்கிரீம் சாப்பிட மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு ஆதியும் ஈக்குவலாக முரண்டு பிடிச்சிக்கிட்டு நீங்கள் சாப்பிட்டா தான் இந்த இடத்த விட்டு நான் கிளம்புவேன், இல்லைன்னா நான் வரவே மாட்டேன், நம்ம இங்கேயே தான் இருக்க போகிறோம் அப்படிங்கிற மாதிரி சொல்லிகிட்டு இருக்காங்க. சரி இவர் கிளம்பவே மாட்டார் போல் அப்படின்னு நினச்சிட்டு பாரதி வந்து சரி கொடுங்க ஆதி நான் சாப்பிட்றேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு கொஞ்சம் வெயிட் பண்ணுங்கள் போய் வாங்கிட்டு வந்துடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு போய் ஆதி வந்து ஐஸ்கிரீம் வாங்கிட்டு வந்துடுறாரு. ரெண்டு பேருமே உள்ள காருக்குள்ளே உட்காந்து ஐஸ்கிரீம் சாப்பிட்டுக்கிட்டு இருக்காங்க. ஆதி வந்து மனசுக்குள்ளே யோசிச்சுக்கிட்டு இருக்காரு, பாரதி உங்களுக்கு ஐஸ்கிரீம் வந்து ரொம்ப எனக்கு பிடிக்கும் தெரியும், அதனால தான் நான் வாங்கி கொடுத்தேன், கூடிய சீக்கிரம் என்னையும் உங்களுக்கு பிடிக்கும் பாருங்கள் அப்படிங்கிற மாதிரி சொல்லி மனசுக்குள்ளே யோசிச்சுக்கிட்டு இருக்காரு. ரெண்டு பேருமே ஐஸ்கிரீம் சாப்பிட்டு சரி கிளம்புவோம் நம்ம சைட்டுக்கு அப்படின்னு சொல்லிட்டு போகிறாங்க. சைட்டுக்கு போன உடனே எனக்கு ஃபஸ்ட்டு வந்து மேஸ்திரி வேலை பார்த்துக்கிட்டு இருக்காரு. வாங்க சார் நல்லா இருக்கீங்களா அப்படிங்கிற மாதிரி மேஸ்திரி கேட்காரு. ஆ நல்லா இருக்கேன் சார், நீங்கள் எப்படி இருக்கீங்க அப்படின்னு கேட்டோன்னே நான் நல்லா இருக்கேன் சார் அப்படிங்கிற மாதிரி அவர் சொல்லிக்கிறாரு. வேலையெல்லாம் எப்படி போய்கிட்டு இருக்குது அப்படிங்கிற மாதிரி ஆதி கேட்குறாரு. ஆ கொஞ்சம் சூப்பராக தான் சார் போய்கிட்டு இருக்குது, ஆனால் கொஞ்சம் மழை வந்ததுனால கொஞ்சம் லேட் ஆயிடுச்சு, ஆனால் நீங்கள் சொன்ன நேரத்துக்குள்ளே எல்லா வேலையும் முடிச்சிருவோம் சார் அப்படிங்கிற மாதிரி அவர் சொல்லிடுறாரு. அடுத்து வந்து சைட் இன்ஜினியர் வராரு. சைட் இன்ஜினியர் வந்தோடனே அவர் வந்து ஆதியை welcome பண்ணிவிட்டு வாங்க சார் சைட்டை பார்ப்போம் அப்படின்னு சொல்லிட்டு ஆதியை கூப்பிட்டு போகிறாரு. பின்னாடியே வந்து நம்ம பாரதி போய்கிட்டே இருக்காங்க. பாரதி அந்த இடத்துல ஒரு கல் கிடந்தது, அது ஸ்லிப் ஆகி கீழே விழுக பார்க்குறாங்க. உடனே நம்ம ஆதி வந்து தாங்கி பிடிச்சிடுறாரு. ரெண்டு பேருக்கும் ரொமான்ஸ் சாங்கெல்லாம் போட்டு கொஞ்ச நேரம் ரெண்டு பேர் கண்ணு கண்ணு பார்த்துக்கிட்டே இருக்கிற மாதிரி காட்டுறாங்க. அதுக்கடுத்து ரெண்டு பேரும் ரியலைஸ் பண்ணிவிட்டு எந்திரிச்சு நின்றுறாங்க. அதுக்கடுத்து வந்து நம்ம ஆதி வந்து மனசுக்குள்ளே யோசிக்காரு, ஆதி உனக்கு ரொமான்ஸ் எல்லாம் பண்ண தெரியுமாடா, இப்போ தான்டா அது தெரியுது எனக்கு, உனக்கு இந்த மாதிரி சீனெல்லாம் படத்தில் வச்சா கூட கரெக்டாக அமையாது, ஆனால் கடவுள் வந்து உனக்கு அமைச்சு கொடுக்காரு பாருமே, ரொம்ப நீ வந்து கிரேட்ஃபுல்ரா அப்படிங்கிற மாதிரி சொல்லிவிட்டு அவரே அவர் பெருமையை நினச்சிக்கிட்டு அதுக்கடுத்து அந்த இடத்த விட்டு ரெண்டு பேரும் போய் சைட்டெல்லாம் பார்த்துக்கிட்டு இருக்காங்க. அதுக்கடுத்து வந்து சார் மெட்டீரியல்ஸ் எல்லாம் நான் பார்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு மேஸ்திரி கிட்ட சொல்கிறாங்க. உடனே வாங்க மேடம் காட்டுறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஸ்டோரேஜ் ரூமில் போய் மெட்டீரியல் இருக்கிற இடத்தெல்லாம் காட்டுறாங்க. அங்கே பார்த்தா கம்பி வந்து வழக்கத்தை விட சின்ன கம்பியாக இருக்குது, சிமெண்ட் மூட்டையெல்லாம் வேறு வேறு பிராண்டாக இருக்குது. என்ன சார் நான் கோட் பண்ண இது இல்லையே, இது என்ன வேறு எது இருக்குது அப்படிங்கிற மாதிரி பாரதி கேட்காங்க. எனக்கு ஒன்றும் தெரியாது மேடம், எதுவாக இருந்தாலும் நீங்கள் சைட் இன்ஜினியர் தான் கேட்கணும் அப்படிங்கிற மாதிரி சொல்லிடுறாங்க மேஸ்திரி. உடனே சைட் இன்ஜினியர் கூப்பிடுங்க அப்படின்னு சொன்ன உடனே அவர் வந்துடுறாரு. வந்தோடனே என்ன சார் நீங்கள் இத்தனை வருஷமாக நம்ம கம்பெனியில் தானே வேலை பார்த்துக்கிட்டு இருக்கீங்க, உங்களுக்கு தெரியாதா சார் எது நம்ம கம்பெனி எந்த பொருள் வாங்குவோம் எப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் பாட்டுக்குள்ளே தரம் குறைஞ்சதெல்லாம் வாங்கி போட்டுக்கிட்டு இருக்கீங்க அப்படிங்கிற மாதிரி வந்து சைட் இன்ஜினியர் திட்ட ஆரம்பிச்சிடுறாங்க. மேடம் எனக்கு வந்து காப்பி பிரகாரம் தான் நான் வாங்கியிருக்கிறேன், எனக்கு இந்த காப்பி தான் வந்திருக்கு அப்படிங்கிற மாதிரி அதை செக் பண்ணி அதை வந்து ஓப்பன் பண்ணி காட்டுறாரு அந்த பேப்பரை. உடனே இல்லையே நான் கோட் பண்ணது வேறையே அப்படிங்கிற மாதிரி சொல்லிவிட்டு உடனே இருங்க ஒரு நிமிஷம் அப்படின்னு சொல்லிட்டு ஃபோன் பண்ணி அங்கே லதாவுக்கு ஃபோன் பண்ணுறாங்க. லதா என்னோடய சிஸ்டத்தில் போய் டெஸ்க்டாப்பில் வந்து நம்ம மெட்டீரியல் கோட் பண்ணோம்ல அதெல்லாம் எடுத்து எனக்கு வாட்ஸ்அப் பண்ணி விடு அப்படிங்கிற மாதிரி சொல்லிடுறாங்க. சரின்னு அவங்க ஓப்பன் பண்ணிவிட்டு அதை வாட்ஸ்அப் பண்ணி விட்றாங்க. வாட்ஸ்அப்பில் வந்ததையும் நம்ம அந்த மேஸ்திரி சாரி சைட் இன்ஜினியர் வச்சுருந்தாருல, அந்த ரெண்டு மெட்டீரியலையும் செக் பண்ணி பார்த்தா வேறு வேறு இருக்குது. இங்கே பாருங்கள் நான் இதை தான் அனுப்பியிருக்கேன் அப்படிங்கிற மாதிரி சொன்ன உடனே பக்கத்தில் ஆதி இருக்கார்ல, இது யாராக இருக்கும் அப்படிங்கிற மாதிரி கேட்டவுடனே ரவியாக தான் இருக்கும், ரவிக்கு தான் நான் இதை வந்து அனுப்புனேன், அவர் தான் இங்கே அனுப்புவார், அவர் தான் ஏதோ கோளாறு பண்ணிட்டார் அப்படிங்கிற மாதிரி வந்து பாரதி சொல்கிறாங்க. சரி, இந்த இங்கே நடந்த விஷயத்தை வந்து யார்கிட்டையுமே எதுவுமே சொல்ல வேணாம், முக்கியமாக ரவிகிட்ட கூட தெரியக்கூடாது, நம்ம டேரெக்டாக போய் கையங்களமாக பிடிச்சிருவோம் அப்படிங்கிற மாதிரி ஆதி சொல்லிவிட்டு அந்த இடத்த விட்டு கிளம்பிடுறாங்க. நேராக ஆஃபீஸில் வந்து ரவியை கூப்பிட்டு வச்சு திட்ட ஆரம்பிச்சிடுறாங்க. ஏன் இப்படி பண்ணீங்க, எதுக்கு இப்படி பண்ணீங்க அப்படிங்கிற மாதிரி பாரதி கேள்வி கேட்டுக்கிட்டே இருக்காங்க. அவர் வந்து அமைதியாகவே தலை கொஞ்சம் நின்றுக்கிட்டு இருக்காரு. உடனே ஆதி கேட்காரு, சொல்லுங்கள் ரவி, அதான் பாரதி கேட்காங்கள நீங்கள் சொல்லுங்கள் அப்படிங்கிற மாதிரி சொன்னோடனே சாரி சார் சாரி சார்னு சொல்லிக்கிட்டே இருக்காரு. பாரதி வந்து ஆதிக்கிட்ட சொல்கிறாரு, சார் இவங்க இப்படி கூப்பிட்டா எல்லாம் சொல்ல மாட்டாங்க, கேட்க வேண்டியவங்க கேட்டால் தான் சரியாக வரும், போலீஸுக்கு கால் பண்ணுவோம், லதா நீ போலீஸுக்கு கால் பண்ணு அப்படிங்கிற மாதிரி சொன்னோடனே நம்ம இவர் இருக்கார்ல, நம்ம ரவி வந்து சார் வேணாம் சார் வேணாம் சார், காசுக்காக தான் இப்படி பண்ணிட்டேன் அப்படிங்கிற மாதிரி சொன்னோடனே நம்ம ஆதிக்கு வந்து பயங்கரமான கோவம் வந்துடுது. காசுக்காக பண்ணிட்டியா, இது என்ன காசுக்காக பண்ணுற விஷயமா, பில்டிங்கில் வந்து நிறைய குழந்தைகள் தங்க போகிறாங்க, அவங்களுக்கு எதுவும் ஆச்சுன்னா என்ன நடக்கிறது, நம்ம கம்பெனியோட பேர் கெட்டு போகும், அதுவும் நம்ம மெட்டீரியலில் எந்த விதமான காம்ப்ரமைஸும் பண்ண மாட்டோம்னு சொல்லிக்கிட்டு இருக்கோம் வெளியில், நம்ம பேர் கெட்டு போயிடும் கம்பெனியோட. இத்தனை நாளாக நான் உன்னை வச்சுருந்தது உன்னோட குடும்பத்துக்காக தான் லதா, இனிமேல் வந்து ரவிக்கும் இந்த கம்பெனிக்கு எந்த விதமான சம்மந்தமும் இல்லை, உடனே ஆர்டர் காப்பி ஃபைல் பண்ணி அவர் கையில் கொடுத்து வீட்டுக்கு அனுப்பி விட்ருங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லிடுறாங்க. சரி சார் சொல்லிட்டு லதா போயிடுறாங்க. அடுத்து வந்து ரவியை பார்த்துட்டு வந்து நம்ம ஆதி சொல்கிறாரு, இப்போ என்னால் வந்து போலீஸ் கம்ப்ளைண்ட் கொடுக்க முடியும், ஆனால் உங்களோட ஃபேமிலிக்காக தான் நான் உங்களை உயிர் அப்படி போலீஸ் கம்ப்ளைண்ட் கொடுக்காம விட்றேன், ஒழுங்காக வீட்டுக்கு போயிருங்க, இனிமேல் உங்களுக்கும் இந்த கம்பெனிக்கு எந்த விதமான சம்மந்தமும் கிடையாது அப்படிங்கிற மாதிரி சொல்லி ஆதி வந்து அவரை வீட்டுக்கு அனுப்பி வச்சுறாரு. அவரும் முறைச்சிக்கிட்டே பாரதியை பார்த்து முறைச்சிக்கிட்டே கிளம்பிடுறாரு. அடுத்த சீனில் வந்து ஸ்கூலில் வந்து ரத்னா வந்து நம்ம தமிழை கூப்பிட்றதுக்காக அங்கே போய் நின்றுக்கிட்டு இருக்காங்க. அப்போ வந்து எல்லா ஸ்கூல் பிள்ளைங்களும் போயிட்டாங்க, ஆனால் தமிழ் மட்டும் வரவே இல்லை. கடைசியாக நின்றுக்கிட்டே இருக்காரு. அங்கிட்டு கூடி வாட்ச்மேன் வராரு. இல்லை கதவெல்லாம் பூட்டிட்டாரு. என்ன சார் இங்கே நிற்கிங்க அப்படிங்கிற மாதிரி வாட்ச்மேன் கேட்காரு. உடனே இல்லை என் பேத்தி இங்கே தான் படிக்கிறா, அவளை தான் கூப்பிட்டு போக வந்தேன், தமிழ் அவ பேர் அப்படிங்கிற மாதிரி சொன்னோன்னே, இல்லை சார் உள்ளே எந்த பிள்ளையுமே இல்லை, எல்லா பிள்ளையுமே போயிட்டாங்களே அப்படிங்கிற மாதிரி சொன்னோடனேயும், இல்லை அவள் இங்கே வர்றேன்னு தான் சொல்லியிருக்கா, இன்றைக்கி நான் தான் கூப்பிட வரேனே அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. நான் இப்போ தான் சார் எல்லாம் தரவாக செக் பண்ணிட்டு வரேன், உள்ளே எந்த ஒரு பொண்ணுமே இல்லை அப்படிங்கிற மாதிரி சொல்லிடுறாரு. அப்படியா, ஒரு வேளை பாரதிக்குன்னு கூப்பிட்டு போயிருப்பாளோ, அவளுக்கு கால் பண்ணி கேட்போம் அப்படின்னு சொல்லிட்டு பாரதிக்கு கால் பண்ணுறாங்க. பாரதி எடுத்து பேசுகிறாங்க. என்னமாமான்னு கேட்டவொடனே, ஏம்மா தமிழை கூப்பிட்டு போனேன்னா என்கிட்ட ஒரு வார்த்தை சொல்லக்கூடாதா, நான் வந்து இங்கே தனியாக நின்றுக்கிட்டு இருக்கேன் பாரு அப்படிங்கிற மாதிரி சொன்னோடனே உடனே பாரதி சொல்லிடுறாங்க, இல்லையே மாமா நீங்கள் தானே கூப்பிட போகிறேன்னு சொன்னீங்க, அதனால தான் நான் இன்றைக்கி போகலை அப்படிங்கிற மாதிரி சொன்னோன்னே, நீ கூப்பிடலையா, சரி வைமா ஒரு வேளை துறகுன்னு கூப்பிட்டு போயிருப்பான், நான் அவன்கிட்ட கேட்கேன்னு சொல்லிட்டு மரகதத்துக்கு ஃபோன் போடுறாங்க. சொல்லுங்கள் அப்படின்னு அவங்க மரகதம் ஃபோன் எடுத்துட்டான். சொல்லுங்கள் பேரனும் தாத்தா சாரி பேத்தியும் தாத்தாவும் ஊர் சுற்ற கிளம்பிட்டீங்களா அப்படிங்கிற மாதிரி கேட்டவொடனே, என்னது பேத்தியும் தாத்தாவுமா, இன்னும் வரலையா தமிழ் வீட்டுக்கு அப்படிங்கிற மாதிரி கேட்குறாங்க. என்னங்க நீங்கள் தானேங்க கூப்பிட போனீங்க அப்படிங்கிற மாதிரி நம்ம மரகதம் சொல்கிறாங்க. இல்லை நான் துரை கூப்பிட்டு போயிட்டான்னு நினைக்கிறேன், சரி வை அவனுக்கு ஃபோன் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிட்டு துரைக்கு கால் பண்ணுறாங்க. துரைக்கு ஃபோன் போட்டால் எடுக்கவே இல்லை. சரி வீட்டில் போய் பார்த்துருவோம் அப்படின்னு சொல்லிட்டு அவரும் கார் எடுத்துகிட்டு வீட்டுக்கு கிளம்பி வந்துடுறாரு. அவர் கிளம்பி வர்றதுக்குள்ளே அவசரமாக நம்ம பாரதி வந்து தமிழை காணும் சொன்னோன்னே வேகமாக வீட்டுக்கு வந்துடுறாங்க.
வீட்டில் வந்துட்டு அத்தை தமிழை காணுமாம்ல, இங்கே வந்தாளா வந்தாளான்னு கேட்குறாங்க. இல்லை அவர் தாத்தா தான் கூப்பிட போனார், அவரும் காணும் தான் சொன்னார் அப்படிங்கிற மாதிரி மரகதம் சொல்லிக்கிட்டு இருக்கிற நேரத்தில் அந்த நேரத்தில் வந்து ரத்னம் வந்துடுறாரு. வந்தவொடனே ஏன்டி என்னடி பிள்ளை வளர்த்து வச்சுருக்க, உன் மகனுக்கு ஃபோன் போட்டால் ஃபோனே எடுக்கலை, 7 தடவை ஃபோன் போட்டேன் அப்படிங்கிற மாதிரி துரையை வந்து திட்டிக்கிட்டே உள்ளே வராரு. வந்தவொடனே தமிழை கூப்பிடு, அவன் தான் போயிருப்பான்னு நினைக்கிறேன். அங்கே தமிழ் அங்கே ஸ்கூல்லேயே காணும், எல்லா பிள்ளைகளும் போயிட்டாங்க, நான் நின்று பார்த்தேன் கடைசி வரைக்கும் நான் தான் கடைசியாக கிளம்பி வந்தேன் அப்படிங்கிற மாதிரி வந்து ரத்னம் சொன்னோடனே நம்ம பாரதிக்கு வந்து என்ன செய்கிறதுனே தெரியல, கண்ணெல்லாம் கலங்கி கண்ணீர் வர ஆரம்பிச்சிருது. அதோட பார்த்தீங்கன்னா இந்த எபிசோட வந்து முடிச்சிடுறாங்க.